இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் வீடியோவில் சொன்னேன் கண்டிப்பாக ஒரு த்ரீ டி தட்டி தூக்கணும். அதேமாதிரி மாசாக வின்னிங் பண்ணியிருக்கோம். ஏபிசி வந்து டேர டேரெக்டாக வந்து நம்ம ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். மாஸ் ஹிட் மாசாக தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? நேற்று வீடியோவில் தெளிவாக சொன்னேன், நான் இந்த வீடியோ போடுறேங்க, நீ கண்டிப்பாக த்ரீ டி வின்னிங் இருக்குன்னு சொன்னேன். ஜீரோ நாற்பத்தி ஒன்று மாஸ் வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிசியில் நான் கொடுத்துருந்தேன் நானூற்றி பத்து ஜீரோ நாற்பத்தி ஒன்று. இங்கேயும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஜீரோ நாற்பதுன்னு கொடுத்துருந்தேன். மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் அங்கே நம்ம வீடியோலையும் சரி ஜீரோ நாலு கொடுத்துருந்தோம். நம்ம டூ ஃபார்ட்டி நம்ம மிஷின் நம்பர் குரூப்லேயும் சரி நம்ம ஜீரோ ஃபோர் கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நூற்றி ஏழு நூற்றி நாலு இதை தான் அதிகம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணேன். அங்கே வீடியோவில் நான் நூற்றி நாலு கொடுத்ததுனால தான் இங்கே நூற்றி ஏழு அப்படின்னு சொல்லி நான் மாற்றிருந்தேன். நான் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்று தான் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள், ஷேர் பண்ணுறேன். நேற்று நம்ம வீடியோவில் சொல்கிறப்பே நான் ஜீரோ தான் கண்டிப்பாக ஒரு போர்டு வரும்னு சொல்லியிருந்தேன். அதை நான் ஏ போர்ட்லேயே உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் முதல் நம்பரே ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ நாலு தான் கொடுத்துருந்தேன். அதேமாதிரி கீழே அந்த நானூற்றி பத்து வரப்போ கண்டிப்பாக இந்த பேர் வரும் அப்படின்றத நான் சொன்னேன். நான் ரெண்டு நம்பர் மார்க் பண்ணேன். அது தவறுனா இந்த நம்பர் தாங்க வரணும். நாலு ஜீரோ சொல்லியிருக்கேன். ஜீரோ இருக்கிற நம்பர்லாம் கம்பல்சரி ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். வீடியோவில் ஜீரோ இருக்கிற நம்பர்லாம் கம்பல்சரி எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னேன். அந்த நானூற்றி பத்தையும் நான் நல்லா மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அதே தான் இப்போ நம்ம வீடியோலையுமே வந்து நம்ம திரும்ப கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி குரூப்லேயும் ஒன் ஜீரோ அந்த பேட்டர்னில் நம்ம கொடுத்துருந்தோம். ஜீரோ நாலு பேட்டர்னையும் கொடுத்துருந்தோம். ஸோ மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஏபிசி வந்து வின்னிங் வந்துருச்சு சொல்லியிருந்தோம். நம்ம இன்றைக்கி இல்லை நாளைக்கு இப்போ தான் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன், கண்டிப்பாக வின்னிங் எடுத்து கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மொதல் நாளே எடுத்து கொடுத்துட்டேன். போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபுல் த்ரீ டி வாங்கியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், நம்ம டூ ஃபார்ட்டி குரூப்பில் கொடுத்ததில் நம்ம மேலே நூற்றி நாலு கொடுத்துருந்தோம், ஜீரோ நாற்பது கொடுத்துருந்தோம். இதை தான் நம்ம வீடியோலையும் வளைச்சி வளைச்சி கொடுத்துருந்தோம் சொல்லியிருந்தோம். ஜீரோன்ற நம்பர் அவ்வளோ மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். அதனால தான் ஏபிபிசி ஏசிலையும் நம்ம ஜீரோவை அதிகம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். சிங்கிள் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று நாலு அப்படின்றது ஈஸியாக நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வின்னிங் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம நூற்றி ஏழு எப்படி வின்னிங் எடுத்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம நானூற்றி ஜீரோ நாற்பத்தி ஒன்றுக்கு நம்ம வின்னிங் எடுத்துருக்குறோம். போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுறதுனா உங்கள் friends Facebook group, WhatsApp group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? திரும்ப நான் ஓவராலாக ஒரு வியூ சொல்லிடுறேன் பாருங்கள், புரியாதவங்க பார்த்துக்கோங்க. நான் சிங்கிள் போர்டில் ஜீரோ, ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று கொடுத்துருந்தேன். அது மாஸ் வின் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தி ஒன்று சொல்லியிருந்தேன். ஜீரோ அப்படின்ற நம்பர் இன்றைக்கி கேமில் வந்து கட்டாயம் வருன்றதை இம்பார்ட்டன்ட் போட்டு கொடுத்துருந்தேன். ஜீரோ நாற்பதை வளைச்சி வளைச்சி கொடுத்துருந்தேன். ஃபோர் டியில் கூட நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ நாலு ஏபிபிசிஎஸ்சில் ஜீரோ நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்று தான் அதிகமாக பேசியிருந்தோம். அதுவும் மாஸ் ஹிட்டாக இருக்குது. திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஒரு பத்து நாள் போடல, எலெக்ஷன் ஒர்க்னால திரும்ப போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? நன்றி, thank you.